ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு தோணிகிட்டே இருந்துச்சு. நான் பேச ஆரம்பித்தா பேசிக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த மாதிரி இதுவும் உள்ள உள்ள ரொம்ப நாளாக சொல்லணும் அப்படின்னு தோணிகிட்டே இருந்துச்சு. என்னென்னா, அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து ஒரு விஷயம் நினைப்போம். ஒரு விஷயம் நல்லதே நடந்துச்சுன்னா நம்ம வந்து கடவுளை வந்து கண்டுக்கவே மாட்டோம். சும்மா வேணால் ஜோடிச்சுக்கிட்டு நல்லா இருக்கிறதெல்லாம் அள்ளி போட்டுட்டு கடவுள் அங்கே கோயிலில் போயிட்டு அங்கேயும் போய் நம்ம வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா பில்டப் காட்டிக்குவோம். ஒரு 4 லேடிஸோடு சேர்ந்துக்கிறது, நகையை பார்க்குறது, ஜுவல்ஸை பார்க்குறது, அந்த ட்ரெஸ்ஸஸ் இது எங்கே எடுத்து அதை எங்கே எடுத்து. கடவுளை போய் மனப்பூர்வமாக கும்பிட மாட்டோம். மனப்பூர்வமாக நம்ம எதுக்கு போனோமோ அதை போய் நம்ம கும்பிடவே மாட்டோம். தென் இதே ஒரு கஷ்டம்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே தீராத கஷ்டம். ஒருத்தவங்க இழந்துட்டாங்க, அவங்க குடும்பத்தில் எல்லாத்துலேயும் இழந்துட்டாங்க, ஒரு ஆக்சிடென்ட்ல எவ்வளோ. ஆனால் அவ்வளோ இது பண்ணவங்க ஃபஸ்ட்டு கடவுளை கும்பிட அவங்க போன விதமும் இப்போ போடுறது வந்து எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து கடவுளை கும்பிடவே மாட்டாங்க. ஒரு பேருக்கு அப்படின்ட்டு வந்துடுவாங்க. அவர்கிட்ட எந்த ஒரு கோரிக்கையும் இருக்காது, எதுவுமே இருக்காது. போவாங்க சும்மா அப்படின்ட்டு அவங்க மனசால கூட கும்பிட மாட்டாங்க. ஸோ that is இதெல்லாம் வந்து ரியாலிட்டி I think. தென் அதுக்கப்புறம் வந்து இந்த ஆக்சிடெண்ட்டு நிறைய இழப்புகளுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காகவே அந்த மனசு வந்து அங்கே கூட்டிகிட்டு போயிடும், கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிடும். ஒன்று வீட்டில் சாமி ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு, ஏன்னா நான் அந்த மாதிரிலாம் திட்டியிருக்கேன் சின்ன வயசில். சின்ன வயசுலனா நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கல அந்த மாதிரி. ஏன்னா நிறைய இழப்புகள் நம்ம அப்போ சந்திக்கும் போது யாருக்கிட்ட என்ன கேள்வி கேட்குறது, யார் நமக்கு இதுக்கான பதில் சொல்லுவாங்க அப்படின்றதெல்லாம் நிறைய தெரியாமல் உட்காந்து கடவுள்கிட்டே கோயில் ரூமுக்குள்ளேயே உட்காந்து அழுவேன். இது கடவுள் டக்குன்னு வந்து நம்மளுக்கு பதில் சொல்லுவாரா? அதுக்கு முன்னாடி வந்து கஷ்டம்னா என்னன்னே தெரியாது. இழப்புகள் வாழ்க்கையில் நம்ம சந்திக்கும் போது அந்த சின்ன வயசில் வந்து நிறைய கேள்விகள் வரும். இதெல்லாம் யாருக்கிட்ட போய் கேட்குறது? அங்கே உள்ளவங்கள்ட்ட வில்லேஜஸில் கேட்டோன்னா நம்மளெல்லாம் வந்து முட்டாள் மாதிரி பதில் சொல்லுவாங்க. இது என்னது, அதெல்லாம் அப்படித்தேன், அதெல்லாம் எல்லா வாழ்க்கையிலையும் வரும் அப்படிங்கிற மாதிரி அது சொல்ல முடியாது. பட் அவங்கள தப்பு சொல்ல முடியாது. அப்போ கடவுள்னு ஒன்று இருக்குதா? நம்மளுக்கு ஏன் இவ்வளோ இழப்புகள்லாம் வருது? எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க, நம்மளை மட்டும் ஏன் கடவுள் கஷ்டப்படுத்துது? எனக்கு மட்டும் ஏன் அம்மா அப்பா இல்லாமல் ஆக்குறாங்க? எல்லாம் அப்படி பண்ணுறாங்களே அப்படின்ட்டு அப்போ அப்படியே அழுது அழுன்னா எல்லாருமே இந்த மாதிரி இல்லை, எல்லாரோட லைஃப்லேயுமே கஷ்டம் இருக்கும். நம்மளுடைய கஷ்டத்தை நம்ம பெருசாக சொல்கிறோன்னா நம்ம கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் படுறவங்களாம் இன்னும் அவ்வளோ இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு கஷ்டங்கள் வரையில தான் நம்ம வந்து கடவுளே பிடிப்போம், சட்டையை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிப்போம் போய். அப்படியே அவர்கிட்ட என்னமோ நம்ம கொடுத்து வச்ச மாதிரி அந்த திட்டு திட்டுறது. நான்லாம் திட்டு திட்டி திட்டு திட்டுவேன், மறுபடியும் அவர்கிட்ட தான் போவேன். ஒரு அம்மாவை எவ்வளோ தூரம் திட்டுவோம், அப்பாவை திட்டுவோம், அகைன் நம்ம கடவுளை தேடி தான் போவோம். ஸோ அந்த மாதிரி தான் என்னோடய ஜேர்னி எல்லாம் ஃபுல்லாகவே திட்டி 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 அதுக்கப்புறம் இப்போ தான் ஒன்றே ஒன்று புரிஞ்சிச்சு. என்னென்னா, கடவுளுன்றது ஒரு ஆத்மஸ்வரூபம். அதை மாதிரி ஒரு இரக்க குணம் வந்து யாருக்குமே கிடையாதுங்க. யாருக்குமே அந்த உலகத்தில் கிடையாது. ஏன்னா நம்மளை படைச்சது அதுதான். ஏகமாக இருக்குது, அநேகமாகவும் இருக்குது. என்னென்னா, கடவுள் வந்து 2 விஷயத்துல வந்து நிற்கவே முடியாது. நம்ம போய் கடவுளை போய் திட்டுறோம் கோயிலில் போய். ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா, யாராவது நம்ம இழந்துட்டாங்கன்னா, நன்றி கிட்ட கடவுள், இதெல்லாம் ஒரு கடவுளா, அது கடவுளை பிடிச்சி கண்ணா பின்னான்னு திட்டுவோம். என்னமோ நம்ம அவர்கிட்ட கொடுத்து வச்சு அவர் எடுத்துக்கிட்ட மாதிரி அவ்வளோ திட்டு. ஆனால் நம்ம நல்ல நல்ல இதுவாக இருக்கையில் வந்து கண்டுக்கிறதே இல்லை என்ன. ஆனால் அவரை வந்து அவ்வளோ திட்டு திட்டுவோம். அது திட்டுறதுக்கான தகுதி வந்து நமக்கு சுத்தமாக ஒரு துளி கூட கிடையாது அப்படிங்கிறது தான் நான் என்னுடைய அனுபவம். பட் நான் அடுத்தவங்களோட எந்த ஒரு கருத்தையும் நான் வந்து இங்கே வந்து சொல்லலை. அதை நான் அடுத்தவங்களுடைய கருத்தை நான் மதிக்கிறேன், அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் என்னோட இதில் வந்து கடவுளை வந்து நான் ரொம்பவே வந்து புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ கடவுள்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு சிலையோ ஒரு இதுவோ கிடையாது, அது உருவமற்றது. இப்போ முஸ்லீம்ஸ் இப்படி உருவமற்றதுன்னு சொல்கிறாங்க. கிறிஸ்டின் வந்து மனுஷனாக வாழ்ந்த பகவான் தான் இயேசு, அவரை சொல்கிறாங்க. இன்னொன்று நம்ம இந்துக்களில் வந்து சிவன் இது, அவங்களெல்லாம் கடவுளை சொல்கிறாங்க. அவங்களெல்லாம் நம்ம வந்து நம்ம பார்த்துருக்க முனிவர்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் உருவ வழிபாடுகள் தான். இதுக்கெல்லாம் தாண்டி அப்பாற்பட்டு இருக்கிறது தான் கடவுள். ஆனால் நம்ம கோயிலில் போய் பிடிச்சி திட்டிகிட்டு இருப்போம். பட் அது எல்லாத்துக்குமே நம்ம கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே காரணம் நம்ம தாங்க. வேறு யாருமே வெளியிலேருந்து அதாவது வள்ளுவர் சொல்கிற மாதிரி தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு சொல்லுவார். நல்லதோ கெட்டதோ உனக்கு யாருமே தரவே முடியாது. அது நீனாவே போய் தேர்ந்தெடுத்து ஏற்படுத்திக்கிட்டு அதை நீ அனுபவிச்ச, இப்போ நீ அழுகிற. இதுக்கு வந்து இடையில கடவுளை பிடிச்சி இழுத்துக்கிட்டு திட்டுறதுல என்ன காரணம் இருக்குது சொல்லுங்கள்? ஸோ அது நம்மளுடைய தப்பு. நம்ம தான் அதை ரியலைஸ் பண்ணிக்கணும். அந்த கஷ்டத்தையும் நம்ம தான் அனுபவிச்சுக்கணும். எதை எதை விதைப்பானோ அதை தானே நம்ம அறுக்கணும். ஸோ அப்படிங்கிற மாதிரி இன்னொன்று ஒன்றே ஒன்று சின்ன விஷயம் தான் என்னென்னா, கடவுள் வந்து அதான் சொன்னேன், அவர் வந்து ஒரு தாயை விட ரொம்ப இரக்க குணம் உடைய ஒரு கடவுள். அந்த ஆத்மஸ்வரூபம் பிரபஞ்சம் நமக்குள்ளே இருக்குது. ஸோ அது என்ன சொல்ற, பொதுவாக அதை படித்ததில் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, கோயிலெல்லாம் போய் நம்ம கும்பிட்றத விட, கடவுளை திட்டுறதை விட, நம்ம செய்கிற செயல் தாங்க நம்மளை இந்த நிலைமைக்கே ஆளாக்குது. அது எல்லாமே அவங்களோட அறியாமை தான். அவங்க அறிஞ்சாங்கன்னா இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. நம்ம புல்லாய் பூடாய் புழுவாய் புழுவாய் எவ்வளோ பிறவி எடுத்து தான் அந்த மனித பிறவிக்கே வர்றோம். எத்தனை எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமானே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ எல்லா பிறப்பும் பிறந்து ஒரு ஒரு step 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 by ஸ்டெப்பாக நம்ம அந்த பிறவிக்கு வந்திருக்கோம், மனித பிறவி. இதுக்கப்புறம் நம்ம என்ன பிறவி எடுப்போம்னு தெரியாது. இந்த பிறவியில் நம்ம என்ன பண்ணுறோமோ இதை பொறுத்து நம்ம அடுத்து பிறவி இருக்கா இல்லை பிறவி எடுக்க மாட்டோமாங்கிறதே இருக்குது. இன்னொன்று, கடவுளை திட்டக்கூடாது. ஏன் திட்டக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்னா, விலங்குகள் எல்லாத்துக்கும் வந்து அஞ்சறிவு தான் படைச்சிருக்காரு பகவான். அந்த ஸ்வரூபம் பரமாத்மா. ஆனால் அந்த மனுஷனுக்கு மட்டும் எதுக்கு ஆறறிவு படைச்சிருக்கான் சொல்லுங்க?
ஏன்னா இந்த கொஸ்டின் எனக்குலாம் ரொம்ப நாளாக இருக்கும். ஏன்னா அதுங்களுக்கெல்லாம் என்ன செய்ய, ஒரு நாய்கள் எடுத்துக்கங்களேன், நடு ரோட்டில் நிற்கும், என்ன பண்ணுறதுனே தெரியாது அதுங்களுக்கு. ஏன்னா அஞ்சறிவு உள்ள ஜீவராசிகள், அதுகளுக்கெல்லாம் என்ன தெரியாது. நீட்டாக வச்சுக்கணும், அதை படிக்கணும், இதை படிக்கணும், அது அந்த டயத்துக்கு அப்படி அதுங்களாம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. கிடைச்சா திங்க போயிட்டே இருக்கும். பிச்சைக்காரனோட ரொம்ப மோசமாக மாறும். ஸோ ஐந்தறிவு படித்த ஜீவராசிகள்லாம் இப்படி தான். இந்த மனுஷனுக்கு மட்டும் ஏன் கடவுள் ஆறறிவு கொடுத்தான் அப்படின்னா, பகுத்து அதை அறிகிறதுக்காண்டி. அப்போ உன் கையில் வந்து சாய்ஸஸ் கொடுத்துட்டார். நல்லது கெட்டது அப்படிங்கிற சாய்ஸஸ் வந்து கொடுத்து, இதை நீ பண்ணுனா உனக்கு நல்லது, இதை நீ பண்ணுனா உனக்கு அது கெட்டது, பண்ணுறது உன்னுடைய இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அந்த சாய்ஸஸ் கொடுத்துட்டார். அப்போ தப்பு யாருடையது? நம்மளுடையது. அதை தாண்டியும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பகுத்து இந்த விஷயம் தப்பு தப்பு தப்புன்றது நமக்கு தெரியும். பட் அந்த கர்ம வினை வந்து கண்டிப்பாக பின்னாடி நம்மளால் ஒரு துளி கண்ணீர் ஒருத்தவங்க வடிச்சிருந்தா கூட, ஒரு சின்ன ஒரு அனிமல்ஸ் கூட நம்மளால் ஹர்ட் ஆகியிருந்தா கூட, அந்த டைமிங் வரும்போது அந்த காலம் நின்று பழி வாங்கும். அது நம்மளுக்கு டபுள் மடமாக கொடுக்கும். எந்த வழியில் வேணாலும் டபுள் மடங்கு அந்த வழியை வந்து நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை. பட் என்னோட இதில் நான் அனுபவிச்சிருக்கேன், நான் இவ்வளோ பேசுகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் என் லைஃப்பில் நான் அனுபவிச்ச இதை சொல்கிறேன். ஸோ எந்த ஒரு உயிரினத்துலையுமே ஒரு பேச்சால கூட நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்மளுக்கு பகுத்தறிவை கொடுத்துருக்காரு. பகுத்தறி அதை பிரித்து தப்பு ரைட்டுன்னு நம்மளுக்கு அறிவு கொடுத்துருக்காருல, அப்போ தப்பு பண்ணுறது நம்ம தானே, கடவுளை எதுக்கு நம்ம திட்டணும்? அதற்கான கர்மா வந்து வரிசையில் நிற்கும், லைன் படி நின்றுட்டே இருக்கும். நம்ம என்னென்ன பண்ணுறோமோ, நல்லது பண்ணுறியா அப்படியே லைனாக நிற்கும், கெட்டது பண்ணுறியா அப்படியே லைனில் நிற்கும். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய கர்ம வினை தான் நம்மளை இந்த லெவல்லே வந்து கொண்டாந்து வச்சிருக்கு. நான் அப்படி தான் முப்பிறவியில் நான் என்னென்ன பாவங்கள் பண்ணணும், அந்த பாவம் எல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு இவ்வளோ அனுபவிச்சிருக்கோம் அந்த வயசில் அப்படிங்கிற புரிதல் வந்து எனக்கு 100% வந்துருச்சு. ஏன்னா கடவுளை திட்டுறதுக்கு எனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. கடவுள் வந்து ரெண்டு விஷயத்துல வந்து நடுவில் நிற்கவே மாட்டாருங்க. அவருக்கு தலையிடுறதுக்கு அவருக்கே ரைட்ஸ் கிடையாது. அந்த ஆத்மஸ்வரூபத்துக்கே வந்து ரைட்ஸ் கிடையாது. ஒன்று, தர்மத்தின் பக்கத்தில் வந்து நிற்கவே நிற்காது. நீங்கள் ஒரு மடங்கு நல்லது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் அது பல மடங்கு உங்களுக்கு வந்து வரும், பல மடங்கு வரும். அதை மட்டும் நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்குவோம். அப்படியே அப்படியே அப்போ போய் கடவுளே எனக்கு கொடுக்காத, வேண்டாம், இதெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம், நீ மட்டும்தான் வேணும் அப்படின்னு நம்ம கேட்கவே மாட்டோம், அப்படியே ஏற்றுக்குவோம். அதே மாதிரி கஷ்டம் அப்படிதான். அந்த தீவினை பக்கட்டும் கடவுள் நிற்க மாட்டார். தர்மத்தின் பக்கம் எப்படி நிற்க மாட்டாரோ அதே மாதிரி நல்லது கெட்டது பக்கட்டும் கடவுள் நிற்க மாட்டார். அதுவும் நீ தான் பண்ணுற, அதுவும் லைனில் போய் நிற்கும். லைனில் போய் நிற்குமா? ஸோ எல்லாம் லைனில் ப்ரிப்பேராக நின்றுட்டுருக்கும். நம்மக்கிட்ட அடுத்த நெக்ஸ்ட் பிறவி எடுக்கவோ இல்லை இந்த பிறவியில் நீ அதெல்லாம் கழிக்கிறதுக்கு அந்த கஷ்டம் வந்து, ஏன் அடுத்து நான் வந்துட்டு அதான் போவேன், அடுத்து நான் போய் தான் அழுக வைப்பேன், அடுத்து நான் போய் சிரிக்க வைப்பேன், நல்லது சொல்லுவோம், அடுத்து நான் போய் அழுக வைப்பேன். ஸோ எல்லா கர்ம வினைனா நல்வினை தீவினை அதுதான். ஸோ எல்லாமே வரிசை கட்டி நின்றுட்டுருக்கும்.
ஸோ எல்லாமே நம்ம பண்ணுறதுல தான் இருக்குது அப்படிங்கிற இதில் கடவுளை திட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. என்ன பகவான் வந்து, அதாவது ஒரு ஊருக்கு பஸ் வந்து 1000 பஸ் இருக்கலாம், 1000 பஸ் இருக்கலாம். இப்போ மதுரைன்னு போட்டு 10,000 பஸ் இருக்கலாம். எந்தெந்த ஊர்லேருந்தே வரலாம். ஆனால் வேறு வேறு ஊரில் இருந்து வருதே தவிர அது சேர்ற இடம் ஒன்றா தான் இருக்கும், மதுரையாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம எல்லாருமே கடவுளை தான் போய் அடையணும் ஒரு காலகட்டத்தில், எத்தனையோ பிறவி எடுத்தாலும். ஸோ நம்ம பிறவியே எடுக்க வேண்டாம் அப்படின்னா அதிகமாக கெட்டது பண்ணாதீங்க, அவ்வளோதான் ஒன்று. கடவுளை திட்டாதீங்க. ஏன்னா கடவுளை திட்டுறதுக்கு நம்மளுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஏன்னா நம்மளுக்குள்ளே உள்ள இன்னர் கூட சொல்லிக்கிட்டு இருக்கும். இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு புரியுற மாதிரி. நமக்குள்ளே ஒரு உள்ள ஒரு குரல் பேசிகிட்டே இருக்கும் தெரியுமா? அந்த டிவிலலாம் போடுவாங்க, ரெண்டு மனசாக பிரித்து காட்டுவாங்க. இங்கிட்ட ஒரு மனுஷன் நிற்பான், இங்கிட்ட ஒரு மனுஷன் நிற்பான். நம்மளுடைய உருவம் தான் அங்கிட்டு ஒன்று நிற்கும், இங்கிட்டு ஒன்று நிற்கும். ஒன்று வந்து செய்டா அப்படிங்கும், செய்டா அது வந்து மனசு குதிரை மாதிரி இழுத்து போட்டு கொண்டே கொண்டுட்டு போயிடும். போகிற வழியில் கொண்டே பெரிய பாலத்துலேருந்து தள்ளி விட்டுட்டு அப்புறம் உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு அழுதுகிட்டு எதனால எப்படின்ட்டு அப்படின்ட்டு இருக்கும். இன்னொன்று இருக்கே, அதான் ஆத்மஸ்வரூபம். நம்மளோட உள் இருப்பாக இருக்குது. அது சொல்ல வேண்டாம், செய்யாத, தப்பு, இதை செஞ்சனா உன்னைய கொன்றும் அப்படிங்கிற மாதிரி அந்த தப்பை செய்யாத செய்யாத செய்யாதன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன இதுவாக கூட, தப்புன்னா தப்புன்ற பெரிய தப்பு கிடையாது, ஒரு சின்ன இதுவாக கூட இருக்கட்டும், அதை வந்து செய்யாத செய்யாதன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். உள்ளேருந்து அது நமக்கு வந்து அது கொடுத்துட்டே தான் இருக்கும். செய்ய வேண்டாம், தப்பு தப்பு செய்கிற வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம அதை கேட்போமா? கேட்கவே மாட்டோம். அந்த மனசு பையன் என்ன சொல்கிறானோ அவன் பின்னாடி குதிரையில் காலை கட்டி விட்ட மாதிரி இழுத்துக்கிட்டே ஓட வேண்டியது. ஓடி போய் விழுந்துட்டு அப்புறம் குத்துதே குடையுதேன்ட்டு வந்து கடவுளை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்க வேண்டியது. ஆனால் அது உள்ளேருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்குது. அப்போ கேட்க மாட்டோம். நம்மளோட இன்னர் பீஸ் எவ்வளோ சொல்லுது. அதே மாதிரி ஒரு தப்பு செய்வோம் பாருங்க, அது அது வந்து சாட்சியாக இருந்து நம்மளை கவனிச்சுட்டே இருக்குதுங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னு தூக்கத்தில் கூட ஒரு நல்லா தூங்குறோம், நம்ம உடம்பு பாடி விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லா தூங்குறோம். இந்த உடம்பை தான் நாம், அதாவது இந்த உடம்பை இந்த மூஞ்சியை பார்த்து, இந்த உடம்பை பார்த்து என்னோட பேர் மீனாட்சின்னு பார்த்து தான் நான் கண்டுபிடிக்கிறோம். அதை வச்சு நம்ம ஒரு ஒருத்தவங்களையும் மீன் பண்ணுவோம். ஸோ இந்த உடம்பு வந்து பாடி வந்து தூக்கத்தில் விழுந்துருச்சு. தூக்கத்தில் விழுந்துருச்சுன்னா அந்த டைமில் போய் யார் போய் திட்டுனாலும் அதுக்கு தெரியுமா? ஏதாவது தெரியுமா? ஒன்றுமே தெரியாது. இதே முழிச்சிருக்கல திட்டுப்பாரு, கொன்று அவனுக்கு சாவடிச்சிருவான். ஆனால் காலையில் எந்திரிக்கும், நல்லா தூங்கவே இல்லை, நல்லா தூங்குனேன் அப்படிங்கும். ஆனால் அங்கே நீ தான் அங்கே நல்லா உன் பாடியே செத்து போன மாதிரி கிடந்துச்சே, எதை சொன்ன? யார் சொன்னது? நல்லா தூங்குனேன்னு சொன்னது யார்? நீ வந்து நைட்டு 9 மணிக்கு படுத்த, காலையில் தான் எந்திரிக்கிற, இடையில நீ வந்து எந்திரிக்க கூட இல்லை. அப்போ யார் சொல்கிறா? அந்த ஆத்மஸ்வரூபம் நமக்குள்ள சாட்சி விட்னஸாக இருக்குங்க. நம்ம என்ன பண்ணுறோமோ பார்த்துட்ருக்கோம். அந்த கனவுல கூட சில பேருக்கு நிறைய கனவுகள் வரும். அந்த கனவுல நம்மளை பிடிச்சி அப்படியே யாரோ பிடிச்சி கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற மாதிரி பயந்தெல்லாம் நம்ம கண்ணீர் விட்டெல்லாம் எந்திரிச்சு உட்காந்த நாட்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும். எல்லாரோட லைஃப்லையுமே இந்த மாதிரி ஒரு கனவுலாம் வந்திருக்கும். ஸோ அந்த கனவுல இருந்து கூட அந்த கனவை கூட பார்த்துட்ருக்கோம். சாட்சி அது வந்து ஒரு விட்னஸ். நம்ம பண்ணுற எல்லா தப்பையும் பார்த்துட்ருக்கோம். டக்குன்னு எழுப்பிவிடும். அந்த கனவுலேருந்து நம்மளை எழுப்பிவிடும்.
எழுந்து ஓ கனவா அப்படிமோ நிஜமான்னு நினச்சேன். அந்த கனவுலேருந்து எழுப்பி விட்டது கூட சாட்சியாக நம்ம ஏ நீ சாட்சி, நீ தான் எனக்கு சாட்சி அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நம்ம இது சொன்னால் சொல்லுவோம். நீ தான் எனக்கு சாட்சி, விட்னஸ் கோர்ட்டில் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி 24/7 மாதிரி சாட்சியாக மட்டுமே நமக்குள்ளே இருக்குது. அதனால தான் சொல்கிறோம், நம்ம அது நம்மளை உடனே எழுப்பி விட்ரும். அந்த கனவுலேருந்து எழுப்பி விட்டு, ஓ கனவா நிஜம் மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா அங்கே ஒரு நிஜ உலகம் கிரியேட் ஆயிரும். அங்கே இதே மாதிரி பாடி இருக்கும், எல்லாமே நடக்கும், நம்மளுக்கு அப்படியே பயத்தை உண்டாக்கும். அதை தான் வந்து பகவான் ரமண பகவான் சொல்கிறாரு, அது வந்து சின்ன தூக்கம். அது என்ன சொல்கிறோன்னா சின்ன மரணம், மரணத்துக்கான ஒத்திகை தான் தூக்கம். தூக்கன்றது. மரணன்றது ஃபுல், அது ஃபுல் டோட்டல் மரணம். தூக்கன்றது சின்ன நித்திரைங்கிறது வந்து சின்ன மரணம், சின்ன மரணம். ஓகேவா? மரணத்திற்கான ஒத்திகை வந்து நித்திரை, சின்ன மரணம். மரணன்றது பெரிய நித்திரை. ஸோ அந்த மாதிரி ஓகேவா? போட்டு குழப்பி விட்றேன். ஸோ அந்த மாதிரி என்ன சொன்னானே தெரியல. அது மாதிரி நம்ம கடவுளை சொல்கிறதுக்கு எந்த இதுவுமே கிடையாதுங்க. அது விட்னஸாக இருந்து நம்மளை அந்த கனவுல கூட இருந்து கூட நம்மளை எழுப்பி விட்டு நம்மளை காப்பாற்றுது, நம்மளுக்கு ஆறுதல் கொடுக்குது. நமக்குள்ளே வந்து 24/7 சாட்சியாக இருக்குது. நீ யாருக்கிட்ட இருந்து வேணாலும் தப்பிக்கலாங்க, என்ன பண்ணாலும். உலகமே உன்னை நல்லவன்னு சொல்லலாம். நீ ஒரு பெரிய தப்பு பண்ணியிருப்ப, உலகமே உன்னை நல்லவன்னு சொல்லலாம். ஆனால் அதுகிட்ட இருந்து மட்டும் நீ தப்பிக்கவே முடியாது. ஒரு செகண்ட் உன் மனசாட்சியை எதுக்கு சொல்கிறாங்க அடிக்கடி உன் மனசாட்சியை உன்னை கொன்றும் கொன்றும்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லார்ட்டையும் நம்ம பேசிட்டு நல்லவன் பேர் எடுத்துட்டு நடிச்சிட்டு வந்துடுவோம். தூங்க விடாது. ஏய் நீ தானே பண்ண, நீ தானே பண்ண, நீ தானே பண்ண, நீ தானே பண்ண, பத்தியா பத்தி காலம் ஃபுல்லாக சொல்லி உன்னை கொல்லும். ஏன்னா உள்ளதான் அது இருக்கே, அதானே சாட்சியாக பார்த்துக்கிட்டு இருந்துச்சு, நீ எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும். எல்லாம் அதான் எல்லாத்துட்டையும் இருந்து தப்பிச்சிடலாம். மனசாட்சி, சாட்சி, சாட்சின்னா என்னது? விட்னஸ். உனக்கு சாட்சியாக நான், அந்த மனசுக்கு சாட்சியாக நான் இருக்கேன். ஏ மனசு நீ எல்லாம் பண்ணலாம்டா, உனக்கு சாட்சியாக நான் இருக்கேன், அங்கே பார்த்துட்டே இருக்கேன். ஸோ நல்லதோ தப்போ நல்லதை பண்ணு, உன்னை நான் விட்டுருவேன். கெட்டது பண்ணுனா எனக்கிட்ட இருந்தே ஃபஸ்ட் நீ தப்பிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஆத்மஸ்வரூபம் அப்படி இருக்குது. ஸோ இங்கே நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் நம்மளும் ஒரு காரணம் தான். ஓகேவா? எந்த ஒரு காரணமுமே நம்மளுக்கு அது நடக்குது அப்படின்னா நம்மளெல்லாமே எதுவுமே நம்ம லைஃப்பில் வந்து இன்டர்ஃபியர் ஆக முடியாது. ஸோ கடவுளுன்ற அந்த ஆத்மஸ்வரூபத்தை நம்ம திட்ட வேண்டாம். புரிதல் இருந்தால் போதும். திட்டுவாங்க எல்லாருக்கும் டக்குன்னு இழப்புகளை வந்து எனக்கு ஏன் எப்படி அப்படிங்க அந்த அழுகையில் எல்லாமே எமோஷன்ஸாக பேசுவான். பட் அது புரிஞ்சுக்கோங்க, சரியா? நமக்குள்ளே விட்னஸாக இருக்குது. நம்ம யார்கிட்ட வேணாலும் தப்பிக்கலாம், அதுகிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. இதை சொல்லணுன்ட்டு இதுவும் ஒரு ஆசை. நான் அடுத்து நெக்ஸ்ட்டு எனக்கு என்ன சொல்லணுன்ட்டு ஒரு தோணுதோ அதையும் நான் சொல்லுவேன். கேட்க முடிஞ்சால் கேளுங்கள், கேட்க முடிஞ்சால் இல்லை கண்டிப்பாக கேட்டுக்கோங்க. ஏதாவது உளறி இருக்கிறதுல உங்களுக்கு ஏதாவது 1-2 பாயிண்ட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், நல்ல பாயிண்ட். ஓகேவா? Okay, bye.